இது ஒரு முக்கியமான டாபிக். மராட்டிய மன்னரான சிவாஜி அவர்களுடைய அமைச்சரவையில இருந்த மிக முக்கியமான எட்டு பொறுப்பாளர்கள், எட்டு அமைச்சர்கள், அவங்களுக்கு என்ன பேரு, அவங்க யார் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இதுல பாத்தீங்க அப்படின்னா Ashtapradhan அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எட்டு பேரை வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா Ashtapradhan அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல முதல்ல இருக்கிறது கூடியது பந்த் பிரதான் அல்லது பேஷ்வா. இந்த பேஷ்வா அப்படின்றது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதம அமைச்சரை குறிக்கும். பேஷ்வா அப்படின்றது பிரதம அமைச்சரை குறிக்கும். அடுத்து அமர்த்தியா. அமர்த்தியா அப்படின்றது சிவாஜியினுடைய அமைச்சரவையில மிக முக்கியமான பொறுப்பு. அந்த மஜீம்தார் அப்படின்ற இன்னொரு பேரை கொண்டும் அழைக்கப்படுவார்கள். மஜீம்தார் அப்படின்றது சிவாஜி மாமன்னர் சிவாஜியினுடைய நிதி அமைச்சர். அவங்களுடைய பதவியானது நிதி மற்றும் நிதி மேலாண்மை சம்பந்தப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா வாக்கியனாவிஸ். வாக்கியனாவிஸ் அப்படின்றது இது கேட்டு இந்த மாதிரியான கேள்விகள் யூபிஎஸ்சி தேர்வுகளும் கேட்கப்பட்டிருக்கு. வாக்கியனாவிஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா உள்துறை அமைச்சர். இப்போ இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் யாரு நமக்கு தெரியும், அமித்ஷா அவர்கள். அந்த மாதிரி அந்த காலத்துல சிவாஜியினுடைய உள்துறை அமைச்சர் வாக்கியனாவிஸ். அடுத்து பாத்தீங்கன்னா சர் இ நௌபத். சர் இ நௌபத் நௌபத் அப்படின்றது யாருன்னு பாத்தீங்கன்னா தலைமை தளபதி. அதாவது போர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தலைமை தாங்குபவர்கள், அவங்கள வந்து சர் இ நௌபத் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து சுமந்த் துபிர். இது வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம். அதாவது இந்த வெளியுறவுத்துறை அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டர்னு சொல்றாங்க இல்லையா, அந்த காலத்திலேயே சிவாஜியினுடைய அமைச்சரவையில ஃபாரின் மினிஸ்டர் அப்படின்றவங்க இருந்திருக்காங்க. அவங்களுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சுமந்த் துபிர் அப்படின்றது. அடுத்து நியாயதிஸ். இந்த பேரை நம்ம வந்து கேட்டாலே தெரியும், சிவாஜியினுடைய அமைச்சரவையில தலைமை நீதிபதி, நியாய நியாயம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நியாயதிஸ் அப்படின்றது சிவாஜியினுடைய அமைச்சரவை அமைச்சரவையில இருந்த தலைமை நீதிபதியை குறிக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பண்டிராவ். பண்டிராவ் அப்படின்றது சிவாஜியினுடைய தலைமை அமைச்சர். பண்டிராவ் அப்படின்றது சிவாஜியினுடைய தலைமை அமைச்சர் ஆவார். அடுத்து பாத்தீங்கன்னா சர்னாவிஸ், சுர்னாவிஸ் அல்லது சச்சீவ். இவங்க வந்து செயலர். இவங்க வந்து செயலர் பதவியை சார்ந்தவங்க. இந்த எட்டு அமைச்சர்களும் மிக முக்கியமான பொறுப்பாளர்கள். அவங்களுக்கு ஒவ்வொரு ஒரு postings and governance and opportunities இருந்தது. Ashtapradhan அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த எட்டு பேருடைய தலைமை மற்றும் குழுக்கள்ல தான் சிவாஜி மாமன்னர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழுக்களை ஆர்கனைஸ் பண்ணி அவங்க அவங்களுக்கு அந்தந்த ஆர்கனைசேஷன், அந்தந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களுக்கு கீழே இத்தனை பவர்ஸ், அவங்க இந்தந்த கடமைகள்லாம் நிறைவேற்றணும், அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணார். அதாவது இப்ப பண்றது வந்து ஒரு சாதாரணமான விஷயமா இருக்கலாம். ஏன்னா வந்து கான்ஸ்டியூஷன் அப்படின்ற பேரை கொடுத்து ஆர்கனைசேஷன் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் கார்பரேட் ஆயிரத்தி எட்டு வார்த்தைகள் சொன்னாலும் அந்த காலத்துல சிவாஜியினுடைய அமைச்சகம் இந்த அளவுக்கு தெளிவா வெளியுறவுத்துறை அமைச்சகம், தலைமை நீதிபதி மற்றும் நிதி அமைச்சர், பிரதம அமைச்சர் போன்ற பல பதவிகளை வந்து வகிச்சிருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய விஷயம்.
இதுல மிக முக்கியமான பொறுப்பு யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேஷ்வாக்களை சார்ந்தது. இந்த பேஷ்வாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதம அமைச்சர்கள் இப்போ இருக்கக்கூடிய பிரதம அமைச்சருக்கு இந்தியாவில் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு மிக முக்கியமான பவர் பல பவர்ஸ் அவங்க வந்து கையில் வச்சிருந்தாங்க, அத்தாரைசிங் பவர்ஸ். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டமைப்புக்கு ஒரு சத்திரபதி அப்படின்ற பேர், அதாவது பிரதம அமைச்சர்கள் இந்த மாதிரியான அவங்க வந்து ஒரு குறுநில நில மன்னர்கள் மாதிரி ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு கீழே வந்து இணை இணையான பிரத பிரதம இணை அமைச்சர் அப்படின்ற மாதிரியான பட்டங்கள் வந்து கொடுக்கப்பட்டது. இதுல வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம், அரசு அரசாட்சியின் கீழ் இரண்டுக்கு இரண்டு ஐந்துல இரண்டு சதவீத நிலம் அரசன் கையிலும், மூன்றுக்கு ஐந்து அதாவது மூன்று பங்கு வந்து விவசாயிகளின் கையிலும் அந்த காலத்துல வந்து இருந்தது. விவசாயிகள் மூன்று பங்கு, அரசு அரசாட்சி மற்றும் அரசு நிலம் அரசு நிலமானது ஐந்துக்கு இரண்டு அப்படின்ற பங்குல பிரிவுகள் செய்யப்பட்டது. அதாவது விவசாயிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய நிலமானது அரசு நிலத்தை விட ஒரு பங்கு கூட அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு பேரரசாக சிவ சிவாஜியினுடைய பேரரசு இருந்தாலும் முகலாயர்களுடைய ஆட்சியின் கீழே தான் வந்து பல முடிவுகள் வந்து எடுக்கப்படக்கூடிய சூழ்நிலை அப்போ இந்தியா இருந்தது. இதனால அவங்களுடைய அந்த ஆட்சி அதிகாரம் அப்படின்றது ஸ்தாபிக்கிறதுக்கு மிகவும் கஷ்டப்பட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. அவங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான அந்த ஆர்கனைசேஷன் அப்படி இப்படின்னு பண்ணாலும் அந்த காலத்துடைய இந்தியாவானது பல நூறு ஆண்டுகள் முகலாயர்களினுடைய ஆட்சியின் கீழ் வந்தது. அதுக்கப்புறம் நடந்த படையெடுப்புகள், அப்புறம் பிரிட்டிஷனுடைய ஏகாதிபத்தியம், இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரியும். இதை வந்து இன்னொரு டாபிக்ல வந்து நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த மாதிரியான TNPSC சம்பந்தப்பட்ட ஹிஸ்ட்ரி மற்றும் ஹிஸ்ட்ரி டாபிக்ஸ் அல்லது TNPSC சம்பந்தப்பட்ட டாபிக்ஸ் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த மாதிரியான கண்டென்ட் வேணாலும் நீங்கள் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். அதை பார்த்து உங்களுக்கான அடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக லாங் வீடியோவாக போடுறேன். இந்த மாதிரியான TNPSC content மற்றும் TNPSC சப்ஜெக்ட்ஸுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.